கேட்டேன் நான், எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, எங்களுக்கு ஒரு முடிவெடுங்க.
ரவி சார், சார் அங்க வந்து நாங்க கோல் எடுக்கணும். கண்டிப்பா கண்டிப்பா.
முக்கியமான விஷயம் இந்த நிர்வாகம்
வான்னு சொல்லிட்டு எங்களை வெளியே அனுப்புறது. இது 3 மாசமா தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு.
நல்லா சார் தொடர்ந்து
வந்து என்னன்னா வந்து எங்களுடைய கோரிக்கை வந்து எங்களுக்கு சரியான ஒரு வேலைகள் வந்து நாளாந்தம் கிடைக்கிறது இல்லை. எப்பயும் பார்த்தாலும் எங்களுக்கு இன்னைக்கு வா நாளைக்கு வான்னு சொல்லிட்டு எங்களை வெளியே அனுப்புறது. இது 3 மாசமா தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. இப்போ போன ஒரு சிங்கள மேனேஜர் இருந்தார், அதுக்கு முன்னுக்கு ஒரு தமிழ் மேனேஜர் இருந்தார். அப்போல்லாம் அந்த காலகட்டமெல்லாம் 2016ஆம் ஆண்டுல நடந்ததே இல்லை. இப்போ புதுசாக ஒரு மேனேஜர் வந்ததுக்கு அப்புறம் போல, யாழ்ப்பாணத்து மேனேஜர் அவர் வந்ததுக்கு அப்புறம் போல அவர் யாரோட பேச்சை கேட்டு அவர் என்ன செய்யறான்னு தெரிய மாட்டேங்குது. மக்களுக்கு வந்து பயங்கர ஒரு சர்வாதிகாரம் மாதிரி அவர் நிறைய விஷயங்கள் செஞ்சிட்டு இருக்காரு. பெண்களுக்கு ஒரு மரியாதை இல்லாமல் தரக்குறைவாக கதைக்கிறது. அப்புறமா அவருக்குரிய ஆட்களை மட்டுமே அவருக்கு ஒரு அவரோட சோனுக்குள்ள வந்து வச்சுக்கிட்டு அவரோட சப்போர்ட்டுக்கு தக்கன எல்லாமே அவர் செஞ்சிட்டு இருக்காரு. அவர் யார் என்ன சொல்லி அவர் செய்கிறாருன்னு தெரிய மாட்டேங்குது, இல்லை இவர் தான் எங்களை பழி வாங்குறாருன்னு தெரிய மாட்டேங்குது. எங்களுக்கு முறைப்படி இப்போ கூட எங்களை உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. சந்திரகுமார் எம்பி வந்திருந்தார் கதைக்கிறதுக்கு. அப்போ எங்களை உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு அவரோட குற்றத்தை தான் வைக்கிறார் இல்லையா, சரி ஓகே உங்களுக்கு நாங்கள் ஏதாவது நாங்கள் செஞ்சு தருவோம், எதுவுமே பயப்பட வேணாம், நான் உங்களை பார்ப்பேன், நாங்கள் அப்படியான்னு இல்லாமல் நான் ஃபோட்டோ பிடிச்சி வச்சுருக்கேன், நீ மம்பட்டி களவு எடுத்துகிட்டு போனீங்க, உங்களோட ஆட்கள் உப்பு களவு எடுத்தீங்க, மம்பட்டி புடி களவு எடுத்தீங்கன்னு சொல்லி சில்லியான விஷயங்களை வந்து சொல்லி சொல்லி எங்களை டாமினேட் பண்ணுறாங்க ஒழிய கேவலமாக தான் உப்பளத்தில் வேலை பார்க்குற எங்களை வந்து ரொம்ப ஒரு கேவலமாக இவர் வந்து எங்களை பார்க்குறாரு. அடுத்தபடியாக வந்து ஒரு 30,000 லொரி, 30,000 கிலோ, 30,000 கிலோ லொரியை வந்து ஒரு பெண்களால் வந்து ஏற்ற முடியாது, அது இம்பாசிபிள். அதை வந்து கட்டாயமாக வந்து பெண்களை வந்து ஏற்றி தான் ஆகணும், ஏன்னா வந்து இந்த இடத்துக்கு போய் ஆகணும்னு சொல்லி அவங்க வலுக்கட்டாயமாக வந்து எங்களை பொம்பளையாக்களை வந்து அடிமைத்தனத்தோட இவங்க செஞ்சுருக்காங்க. அடுத்தது இன்னொரு கோரிக்கை. அடுத்து என்ன, இப்போ வேறு வேறு இடங்கள்ல வந்து நம்ம குடும்பங்களில் யாராவது இறந்து போயிட்டாலோ இல்லை இதை செஞ்சாலோ நம்மளுக்கு ஒரு போதிய ஒரு ஊதியம் ஒரு 10,000 20,000 இல்லை ஒரு 50,000 தருவாங்க. ஆனால் எங்கள் குடும்பத்தில் யார் இறந்தாலும் நாங்கள் தான் வசூல் பண்ணி காசு 100 ரூபாயோ 50 ரூபாயோ போட்டு பஸ்ஸுக்கு காசு பிடிச்சி அந்த பேனர் அடித்து அங்கே தேசிய உப்பளம்னு சொல்லி நாங்கள் போட்டு எங்கள் மக்கள் அந்த எங்கள் சொந்தத்தோட இறப்புக்கு நாங்கள் போயிட்டு வரணும். அவ்வளோத்துக்கு ஒரு கேவலம் கட்டத்தனமான ஒரு கேடு கட்டத்தனமான மாறுதட்டி சொல்லலாம், வடமாகாணத்திலேயே பெரிய உப்பளம் மாநகர உப்பளம்னு கேடு கெட்ட செயல் இந்த உப்பளத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இதை வந்து தயவு செய்து இதை பார்க்குறவங்க யாராக இருக்கலாம், இல்லை பெரியவங்க யாராக இருக்கலாம், வந்து இதை தட்டி கேட்டு இதை வந்து ஒரு எப்படி ஒரு நல்ல ஒரு வழிகாட்டலுக்கு நீங்கள் கொண்டு போகணும். அதுதான் எங்களோட கோரிக்கை. அம்மா உங்கள்கிட்ட அம்மாவா
எல்லாருமே தான் கடிதம் எழுதி கொடுத்திருக்கீங்கன்னா 3 பேர் தான் குழப்பவாதி.
இருங்க.
அந்த 3 பேரையும் அரெஸ்ட் பண்ண சொல்லி கூட சொல்லி இருக்கிறோம். உரிமையை தட்டி கேட்டா அரெஸ்ட் பண்றதா? அப்ப நாங்க யார்கிட்ட போய் உரிமையை கேட்கறதுண்டா அவையிட்டே கேட்டு எங்களுக்கு பதில சொல்லுங்க. ஆனா நாங்க மட்டும் இல்லை, இந்த எவ்வளவு சனம் நிக்குது, நீங்களே மீடியாவில பார்க்கலாம் தானே எவ்வளவு பேர் இதுக்கு ஒத்துழைப்பு, யாருக்காவது விருப்பம் இல்லையா? நீங்க சொல்லுங்க பாப்போம்.
எல்லாருக்கும் விருப்பம், எல்லாருக்கும் விருப்பம், எல்லாருக்கும் நாங்கள் ஒரு முடிவு எங்களுக்கு வேணும்.
எல்லாருக்கும் பிரச்சனை. அப்ப அதை நாங்க எங்க கேட்கறது? நான் ஜிஎம் கிட்ட நேரடியா கேட்டேன். நான் எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, எங்களுக்கு ஒரு முடிவெடுங்க, கூட்டம் எடுங்க.
இதுக்கு ஒரு முடிவு பண்ணி தாங்க. நீங்க
இது வரைக்கும் என்ன கூப்பிட்டு அவர் சந்திக்க இல்லை. பழைய நம்பர்னா 100 9 வருஷம் பூர்த்தி ஆகுது இந்த வேலை. பின்னுக்கு எனக்கு பின்னுக்கு வந்த நம்பர்கள் ஓஎல் ரிசல்ட்ஸ், அந்த ரிசல்ட்ஸ், இந்த அதை கூடி நான் சைட் பண்ணி தான் விட்டு போட்டு இருந்தேன். நான் சரி போறவே போகட்டும். இன்றைக்கு எங்களை சொல்லி நம்ம படுத்து கிடந்த நாங்க அங்க பின்னுக்கு இருக்கிறோம் முன்னுக்கு இருக்கிறோம்னு சொல்லினோம். அதே இடத்துல இப்ப போய் பாருங்க, அந்த ஃபேக்டரிக்கு வேலை நடக்குதாண்டு, ஃபேக்டரிக்கு என்ன செய்யணும்னு இருக்கா போய் பாருங்க. அப்ப இதுகளை நாங்க தட்டி கேட்டோன்னே நாங்க பிள்ளையானாக்களை அவைக்கு தெரியுது.
வெளியானாக்கள் வெளியில் அனுப்பணும் அது இதுன்னு குற்றம் சாட்டுறீங்க எங்களை.
எல்லாரும் தான் குழப்பம், நாங்க மட்டும் இல்லை. எங்களை வந்து கூடுதலான ஆக்கள் கேட்டவை இதை ஒரு செய்வோம் நாங்க வேலை, எங்களுக்கு தொடர்ந்து வேலை வேணும், வேலை இல்லையேன்னு சொல்லிடலாம். மட்டுப்படுத்தியாது அப்படி இல்லையேன்னா அவை கண்ட்ரோல்ல இவ்வளவு நம்பர்ன்னு சொல்லி மட்டுப்படுத்தி எங்களுக்கு தொடர்ந்து வேலை தரணும். இல்லாட்டி நாங்க வேற ஃபேக்டரிக்கு இனி போக இயலாது, எங்களோட வயது சரி. அதைத்தான் உங்கள்கிட்ட நாங்க தன்மையா கேட்கிறோம், நீங்களும் கதைங்க.
தன்மையா நாங்க கேட்கிறோம், நீங்கள் கேட்டு கொண்டு சொல்லுங்க.
உங்களை கொடுத்தாலும் அதுக்கு ஒன்றும் வழி இல்லை.
ஓ, இல்ல, ஒரு வழியும் இல்லை எங்களை விட்டா.
நாங்க ஒரு மாசம்னாலும் இந்த போராட்டத்துக்கு வெளியே நிக்க தயார். உங்களுக்கு இது பண்ணி தாங்க.
சில பேர் நினைக்கணும் போல சார், நாங்க படிக்காம தான் இங்க வந்து இந்த வேலையை நாட்டு சூழ்நிலை எங்களை இங்க கொண்டு வந்துட்டு அவ்வளவுதான் பிரச்சனை. அதான் அவைய உணர்ந்து கொள்ளட்டும், அவ்வளவுதான் பிரச்சனை.
எடுக்கிறதுக்கு படிப்பு தேவை தானே.
இதுல நிக்கிறவையே கேட்கல, நாங்க எப்படி இருந்த நாங்க எப்படி இருக்கிறோம்.
இல்லை, மேனேஜ்மெண்ட் இப்படி இது ஒரு நிறுவனம்
மற்றது ஒரு இன்றைக்கு
நாங்க என்னவோ கேட்க வந்தா அவருக்கு மம்பட்டி களவெடுத்ததும் நாங்க வந்து வேலை தான் கேட்கறோம்.
இப்ப கூட சொல்லியிருக்கீங்க சார், கடிதம் எழுதி கொடுத்திருக்கீங்க, நம்ம என்ன நம்பரை கைது செய்யல. அப்ப எங்களை உரிமையை கேட்டா கைது செய்யறதா முடியும்?
300 பேருக்கு கைது செய்யட்டும், 300 பேரையும்.
இல்லை. இதுல நீங்கள் உங்களோட போராட்டத்துக்கு நான் எப்பயும் ஆதரவு. நான் எந்த சமரசத்துக்கும் போவதுக்கு நான் உங்களை கேட்கவும் மாட்டேன். இதுல இருக்கிற பிரச்சனை என்னென்னா உங்களோட வாழ்வாதாரத்துக்கு உங்களோட வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துறது. நீங்கள் விரைவாக அதை தீர்வுக்கு வந்தாகணும். ஏனென்றால் உங்களோட உழைப்பில் தான் இறங்கி வரத்தான். நான் அதை கூட வலியுறுத்தின ஒரு முறை முதல் தொழிலாளர்களை கௌரவமான,
அப்படி செய்யறேன், ஒரு நாளும் செய்யறேன்.
மற்றது இந்த வேலை கடுமையான இந்த வேலை உப்புல வேலை செய்ய இந்த கொதி உப்புக்குள்ள வேலை செய்ய
சரியான
பின்னுக்கு அனுமதி இருந்தா சார், இல்ல சார், பின்னுக்கு அனுமதி இருந்தா இருக்கா வாங்க சார், நாங்க இப்படி இப்படி
சும்மா உங்களை சீண்டினாலே உங்களை கடன் கோவம் தான். ஏன்னா அது வேலை அப்படி இல்லையா? வேலை அப்படி, வேலை அப்படி.
நீங்க வந்து பாருங்க கஷ்டத்தை வந்து
எனக்கு தெரியும்,
இல்ல சார், அந்த
பாருங்க.
தெரிஞ்சபடியே
இந்த லட்சத்துக்கு சார் போடுங்க, அதுக்குள்ள நாங்க உப்பு கொண்டு வரோம்.
என்ன மாதிரி ஒரு சார்,
எனக்கு தெரியும், தெரிஞ்சபடியே நான் சொல்றேன்.
என்ன மாதிரி ஒரு தாங்க போட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு எங்களோட உடம்பை வருத்தி தான் இந்த ஃபேக்டரியை உடைக்கிறோம். அப்ப அந்த ஃபேக்டரியில எங்களுக்கு வேலை இல்லையேண்டா அப்புறம் இவையும் இருக்க தேவையில்லை தானே சார். ஆபீஸ்ல 25 பேர் தேவையில்லை.
சரி, நான் இப்போ அவருக்கு என்ன பேர் பையனுக்கு சொல்லியிருக்கிறோம், 3 வழி சொல்லியிருக்கிறோம். வந்து விஜய் வலித்து மூலம் கொடுங்க. இவருக்கு இல்லை, இவருக்கு எதிரான குறைபாடு தான், குற்றச்சாட்டு தான் கூட இருக்கு. இங்கே இப்போ மேனேஜர் நீங்கள் போர்ட் சாமனுக்கு எழுதுங்க.
போட்
எழுதி போர்ட்
ஓ சார்,
ஆனா அவர் வரைக சார்.
சாமன் போர்ட் சாமனுக்கு எழுதுங்க. எழுதி இந்த குறைபாடுகளை விரைவாக தீர்க்கும் வரை நாங்கள் வேலை செய்ய போகிறோம். எழுதுங்க. அவசர அவசர கோரிக்கை என்று சொல்லி போட்டு உடனே இன்றைக்கு ஜிஏ கொண்டு கொடுங்க. போயக்க சொல்லுங்க, நான் ஜிஏ அனுப்பி சொல்றேன்.
நாங்க போக்குறோம்.
நீங்க வர மாட்டீங்க? எல்லாம் வரணும். நீங்க போயக்க சொல்லுங்க, நான்
பஸ்
நான் பஸ் அரேஞ்ச் பண்ண போறேன்.
பஸ் நடந்து
முதல்ல எழுதுங்க.
எழுதி நாங்க எழுதிட்டோம், ஒண்ணு எழுதிட்டோம், டைப் பண்ண கொடுத்துருக்கோம்.
இல்ல, அதை திருப்பி எழுதணும்,
இல்ல எழுதியாச்சு சார். படிச்சு பார்க்கணும் கூட பார்க்கலாம்.
திருப்பி எழுதணும் தம்பி, அது விளக்கம்
இல்ல சார், படிச்சு பார்க்கணும், படிச்சு பாருங்க.
இதுல நீங்கள் முதல்ல இதுல நீங்கள் சொன்ன முக்கியமான விஷயம் இந்த நிர்வாகம் தொழிலாளரோட முரண்பாடும் கௌரவமாக நடத்துறது அது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
இல்லையான.
அது வந்தால் தான் மற்ற எல்லாத்துக்கும் தீர்வு. முதல்ல உங்களை கௌரவமாக நடத்துகிற எண்ணம் உள்ள நிர்வாகம் வந்தால் தான் உங்களுக்கு நியாயம்.
எங்களுக்கு ஒரு தீர்வு ஒன்று கிடைக்கும் சார்.
இது இஞ்சி இப்பயே சும்மா அந்த சின்ன சின்ன காரணங்களை
பாத்தீங்களா
ஆ
சொல்லி இருந்தாங்க.
மச்சான் சார், ஒரு அமைப்பு ஒரு ஆசனத்துல குந்துற இவே சொல்லினன் சார்,
அது
தம்பி வாங்க.
இவே சொல்லினன் சார். பிரச்சனை இல்லை, தான் பாராளுமன்றத்தால வந்தா இதால வந்தாரு சார். ஒரு அதிபரா பாரத்துக்கு கூடி சார் சேவகாலம் அங்க ஆற்றல் இருக்கணும், அந்த பாடசாலையில ஆற்றல். இவர் என்னன்னு சார் 3 மாதத்துக்குள்ள இங்க வந்து குந்தினவர் எல்லாம் ஆனா
யாரையும் பிடிச்சி வந்துருப்பு நான்
அப்ப அதே குதிரை ஓடினாண்டு சார், நாங்களும் ஓடையலாம் சார்.
அவர் சொன்னார், அந்த சொந்தமும் இல்லை ஒன்றும் இல்லை, அது படிச்சு தான் வந்தது. படிப்பு இருக்கு அவருக்கு, படிப்பு இருந்தா காணுவாங்க சார், அனுபவம் இல்லை,
நாங்க சந்தோஷப்படுறோம் சார். தமிழனா ஒரு ஃபேக்டரியில எங்களுக்கு இருக்கிறது சந்தோஷம் சார்.
நல்லது.
அதை எங்களை வழி நடத்த சொல்லுங்க சார். எங்களுக்கு வேலை வரும்.
வழி நடத்தலாம்.
தமிழன் இருக்கிறா நாங்க சந்தோஷப்படுறோம் சார். அவர் ஒரு சின்ன படியன் ஒரு ஆசனத்துல இருக்க மேனேஜரா வந்துட்டு நாங்க அதை சந்தோஷப்படுறோம் சார். எங்களை வழி நடத்தி எங்களுக்கு வேலையை தர சொல்லுங்க.
அதில் இருந்தா சரியில்லை.
அவர் அப்படி நினைக்க இல்லை சார்.
அதில் இருந்தோண்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு மனித நேயத்தோட நடக்கணும்.
ஆ
மற்றது அந்த உங்களுக்கு காட்டின படமா சார், நண்பன் மாதிரி போய் நின்றுதானா அந்த படத்தை எடுத்தது.
ம்.
அந்த இப்ப உங்களுக்கு காட்டினது அவரை தானா, கஜனத்தானா. சாப்பிட்ட நேரம் ஏதோ அரை மத்தியானம் எங்களுக்கு தந்தா சார், நாங்க அதை அதை காட்டுவோம்.
விஷயம் இல்லை. இப்ப நீங்கள் அந்த டார்கெட்டை தானே செய்யணும்.
ஓ, எங்களோட வேலை முடிஞ்சா நாங்க இருக்க
அது நீங்கள்
டார்கெட்
வேண்டியதானே.
கூட வேலை இது போட்டு நீங்க 60,000 சாப்பிட்றத பற்றி
செய்தாலும் சார் வழி
ஆ
குற்றம் சாட்ட முடியும். என்ன
இருந்து படம் பிடிக்கிறதெல்லாம் இது வேண்ட பெரிய
எக்ஸ்கியூஸ் மீ
மூச்சு பிடிச்சி எல்லாத்தையும் செய்து போட்டு அரை மணி நேரம் லஞ்ச் டைம்னா
ஆ.
இந்த அம்மா ரொலி செய்தவா சார், எங்களோட 9 பேரோட ரொலி செய்தவா விட்டவ, ரொலி செய்ய விட்டவ
ஒரு மணி நேரம்.
சார், அவரோட காய்ச்சிங்களா?
இந்த அம்மா.
அவரோட காய்ச்சிங்களா?
அது
ஓ
ஏபிஎம்
அவர் வந்து சொல்றார், தான் போன வருஷம் 100 மில்லியன் ட்ரெஸருக்கு லாபம் கொடுத்தேன்.
லாபம் கொடுத்தார், 100 மில்லியன் கொடுத்தார்.
ஓ தந்தவர்.
அப்ப இங்க லாபத்தில் அவளுக்கு வடிவா நடத்தினால்
அவர் தான் கொடுத்து அவற்றை இதாலாம் கட்டிடம் ஒழும்பிக்கிறார்.
டபுளாக ஆக்களுக்கு வேலை கொடுக்கும் எல்லாருக்கும் தானே.
வேந்த லாபத்தால சார் கட்டிடம் வராது. அவற்றை லாபத்தால இந்த கட்டிடம் வந்து இந்த மதில் எல்லாம் வந்து அவற்றை லாபத்தால. அவர் சின்ன பிள்ளை தானே, அவருக்கு அறிவு இல்லை. படிச்சாலும் அவர் படிச்சதை பார்க்கல எங்களோட சேர்ந்து இழுப்பர்,
90ஆம் ஆண்டு அவர் இவ்வளவுக்கு சேர்ந்தவர் சார்.
எங்களோட சேர்ந்து இழுப்பர் தாங்க பிடிச்சி வந்து அப்படியான மனுஷன் தானே.
வேந்த குறைபாடு தான் மேனேஜர் மாற்ற
நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு கட்டமைப்பு கொண்டு வருவாங்க.
இது இப்ப நாங்க
தலைவர்
இந்த பிரச்சனை இல்லை தானே, நாளைக்கு என்ன பிரச்சனை வரும்?
இன்றைக்கும் கூப்பிடல சார் இவ்விடத்துக்கு தொழிலாளர் சங்கத்தை. அதே என்னன்னா உள்ளுக்கு வர இயலாத வெளியே கூடுங்க வேண்டதான் சொல்லி தொழிலாளர் சங்கம்
இல்லை இல்லை, நீங்கள் இது எங்களோட தொழிற்சங்கம். இந்த தொழிற்சங்கத்துக்கு நாங்கள் செயல்படுறதுக்கு எங்களுக்கு ஒரு ரூம் தரணும்னு கூட நீங்கள் மேனேஜ்மெண்ட்டை
அவை உள்ளுக்கு விடையில
கேட்கலாம் தெரியுமா? உண்மை
உங்களுக்கு ஒரு ரூம் தரணும். நாங்கள் தொழில் கூட்டம் வைக்கிறதுக்கு உங்களுக்கு டைம், ஆஃபீஸ் டைம் இல்லை, உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்தில் நீங்கள் தொழிற்சங்க கூட்டம் வைக்கிறதுக்கு மாதத்துக்கு ஒருக்கா வைக்கிறதுக்கும் அவைகள் சம்பளத்தோட லீவு தரணும். சரி, இதுதான் தொழிலாளர் உரிமை.
எல்லாம் தரையில.
அதை நீங்கள் செய்யுங்க. இன்றைக்கு நீங்கள் ஒரு நிர்வாகத்தை தெரிஞ்சு கொண்டு தற்காலிகமாக செய்யுங்க. அப்புறம் அவசரத்துக்காக நிர்வாக தலைவர் செயலாளர் பொருளாளர் இந்த சரியான பங்கு கொடுங்க. பெண்களுக்கும் 50% பங்களிப்பு கொடுங்க.
இதுல அப்படிதான் கொடுத்து வச்சிருந்தோம். நாங்க ஒண்ணு உருவாக்கி வச்சிருந்தோம்னா அது விட மாட்டேன்றாங்க மூவ் பண்ணி.
சரி, ஓகே, நன்றி.
ஓகே சார், சார் அங்க வந்து நாங்க கோல் எடுக்கணும்.
நாங்கள் வேற நான்
கண்டிப்பா கண்டிப்பா.